பார்க்க போகிறது 10th maths third chapter பயிற்சி 3.11இல் ஃபஸ்ட் சம் பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட இருபடி சமன்பாடுகளை வர்க்க பூர்த்தி முறையில் தீர்க்க. ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க? வர்க்க பூர்த்தி முறைப்படி சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். 9x square minus 12x plus 4 equal 0. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுவோம்? இந்த இருபடி சமன்பாடை வர்க்க பூர்த்தி முறைன்னும் போது இந்த மூணு ஃபஸ்ட்டு இந்த ஒன்பதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். இப்போ என்ன பண்ணலாம்? ஒன்பதால் ரெண்டு பக்கமும் நம்ம வகுத்தா இந்த ஒன்பது கேன்சல் ஆகிடுமா? இப்போ ஒன்பதால் இருபுறமும் வகுக்க, ஃபுல் ஃபார்மில் எழுதிக்கோங்க. வகுக்கும் போது என்னாகும்? 9 எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை 9 minus 12 X மேலே வந்துடும், டிவைட் பை 9 ப்ளஸ் 4 டிவைட் பை 9 equal 0 divide by 9. இருபுறமும் வகுக்கிறோம். சரிங்களா? இப்போ ஒன்பது ஒன்பது கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் வருமா? அடுத்து மைனஸ். இங்கே பாருங்க, இது ரெண்டுமே வந்து மூணில் வகுப்படும். அப்போது மூணு மூணு ஒன்பது, நாலு பன்னெண்டு. அப்போ நாலு எக்ஸு டிவைட் பை மூன்று வருமா? இங்கே இந்த ப்ளஸ் நாலு பை ஒன்பது அப்படியே வந்துடும். இது ரிமூவ் பண்ண முடியாது. 4 பை 9 ஈக்குவல் ஜீரோவால் பெருக்குனால வகுத்தாலும் ஜீரோ தான் கிடைக்கும். அப்போ இங்கே என்ன வந்துட்டேன்? ஜீரோ ஆயிருமா? இப்போது இங்கே மாறல இந்த உறுப்பு பார்த்தீங்கன்னா பின்ன வடிவத்தில் 4 பை 9 ப்ளஸில் இருக்குது. இது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு வரும்போது மைனஸாக மாறுமா? அப்போ இங்கே என்ன ஆகும்? X square minus 4x divide by 3 equal plus term minus டேர்மாக மாறும். Minus 4 divide by 3, சரி, டிவைட் பை 9. தலைகீழாக மாற்றி எல்லாம் மொத்தம் மாறும். மற்றபடி ப்ளஸ் ஆர் மைனஸ், ப்ளஸ்லேருந்து மைனஸ் மாற்றினாலும் மைனஸ்லேருந்து ப்ளஸ் மாற்றினாலும் எப்படி இருக்கும் அந்த டேர்ம் அதே போல் தான் வரும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுவோம்? எக்ஸுக்கு முன்னாடி இருக்கிற குறி கிடையாது, இந்த மதிப்பு மட்டும் எடுத்து ரெண்டால் வகுப்புமா? வகுத்து அதை வர்ற ஆன்சரை வந்து வர்க்கப்படுத்தும், அதாவது ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணிக்குவோம் ரெண்டு பக்கமும். அப்போது இந்த எக்ஸுக்கான மதிப்பு என்ன வரும்? 4 பை 3ஆ? இங்கே சைடில் பென்சிலில் போட்டுக்கோங்க. அப்போது 4 பை 3 இந்த எக்ஸுக்கு முன்னாடி மதிப்பு எடுத்து எழுதியாச்சு. இது என்ன பண்ணணும்? ரெண்டால் வந்து வகுக்கணும். இப்போ 1 பை 2, இல்லை இங்கே கூட ரெண்டுன்னு போட்டுக்கலாம். இப்போ ரெண்டால் வகுக்கும் போது என்ன வரும்? ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலுன்னு வருமா? இப்போ ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, ஒன்று இன்ட்டு மூணு மூணு, 2 பை 3. இந்த 2 பை 3ஐ வந்து வர்க்கப்படுத்தணும். எப்படி? ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்தணும். வர்க்கப்படுத்தி ஆட் பண்ணிக்கலாமா? அப்போது x square minus 4x divide by 3 plus 2 divide by 3 whole square equal minus 4 divide by 9 plus 2 divide by 3 whole square. சரிங்களா?
இப்போ என்ன பண்ணலாம்? இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ மைனஸ் இந்த 4 எக்ஸ் டிவைட் பை 3 இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த வடிவத்தை நம்ம எப்படி மாற்றணும்? A square minus 2ab plus b ஸ்கொயருக்கு மாற்றணும். இப்போ இந்த ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் கரெக்டாக இருக்குது. இந்த 4 என்ன பண்ணலாம்? நம்ம பிரித்து எழுதிக்கலாமா? எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 அப்படின்னு பிரிச்சுக்கலாம். 2 இன்ட்டு 2 நீட்டு 2 இன்ட்டு 2 எக்ஸ் டிவைட் பை 3. 2 இன்ட்டு 2னாலும் நமக்கு என்ன வரும்? 4 தான் வரும். இந்த டைம் பிரித்து எழுதியிருக்கோம். ப்ளஸ்ஸு இங்கே என்ன வரும்? 2 divide by 3 whole square equal minus 4 divide by 9. உள்ளே கொண்டு ஸ்கொயர் பண்ணும்போது என்ன வரும்? 2 ஸ்கொயர் டிவைட் பை 3 ஸ்கொயர்னு வருமா? இப்போ இங்கே பாருங்கள், 2 ஃபார்முலா இருக்கிறது வந்துருச்சு. ஏவோட மதிப்பு பினோட மதிப்பு. அப்போ என்ன பண்ணலாம்? ஏவோட மதிப்பு என்ன? எக்ஸு. பினோட மதிப்பு என்ன? 2/3. இப்போ இன்னொரு டைமில் அடுத்த ஸ்டெப் வந்து மாற்றி எழுதிக்கலாமா? ஆர்டராக எழுத மாதிரி எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2, ஏ என்ன? எக்ஸு, பி என்ன? 2/3, ப்ளஸ்ஸு 2/3 ஹோல் ஸ்கொயர். இப்போ நமக்கு a square minus 2ab plus b square method வந்துருச்சா? மைனஸ் 4 டிவைட் பை 9 என்ன வரும்? 2 ஸ்கொயர் பண்ணால் 2 இன்ட்டு 2 4, 3 ஸ்கொயர் பண்ணால் 3 இன்ட்டு 3 9. இப்போது இந்த டேர்ம் நம்ம எப்படி மாற்றலாம்? A minus b whole square மாற்றிக்கலாமா? இப்போ மாற்றும் போது ஏ என்ன? எக்ஸு, பி என்ன? 2/3. இது ஃபார்முலா வர்ற மைனஸ் ஹோல் ஸ்கொயர்னு வருமா? Equal plus term minus term cancel ஆச்சுன்னா அங்கே 0 ஆகிடும். இப்போது இந்த பக்கம் ஸ்கொயரில் இருக்கிற அந்த 2 ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ரூட்டில் வருமா? இப்போ என்னாகும்? எக்ஸ் மைனஸ் 2/3 ஈக்குவல் ரூட் 0ன்னு வரும். ப்ளஸ் ஆர் மைனஸ் 0க்கு ரூட் போட்டாலே நமக்கு என்ன கிடைக்கும்? அதே 0 தான் கிடைக்கும். அப்போது எக்ஸ் மைனஸ் 2/3 equal plus or minus 0. நமக்கு எக்ஸ் மட்டும்தான் வேணும். இப்போ எக்ஸ் இங்கேயே வச்சுட்டு இங்கே மைனஸில் இருக்கிற 2/3 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸில் மாறுமா? அப்போது 2/3 ப்ளஸ் ஆர் மைனஸ் 0ன்னு வரும். இப்போ இந்த டைம் நம்ம ப்ளஸில் ஒன்று மைனஸில் ஒன்று மாற்றி எழுதும் போது எப்படி கிடைக்கும் நமக்கு? எக்ஸ் ஈக்குவல் 2/3 plus 0 comma x equal 2/3 minus 0. இந்த டேர்ம் பிளாக்கில் மட்டும் எழுதிக்கோங்க. இப்போ என்ன ஆகும்? ஜீரோவோட கூட்டினாலும் கழிச்சாலும் அதே மதிப்பு தான் நமக்கு கிடைக்கும். இங்கே சைடில் எழுதுகிறேன் பாருங்கள். இங்கே இப்போ என்னாகும்? எக்ஸ் ஈக்குவல் 2/3 வரும். சேம் அது இந்த பக்கமும் வந்து எக்ஸ் ஈக்குவல் 2/3, அதே டைம் தான் கீழே வரும். சரிங்களா? ஃபைனலாக பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.
செகண்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். 5x plus 7 divide by x minus 1 equal 3x plus 2. First இது என்ன பண்ணலாம்? இருபடி சமன்பாடு வடிவத்துக்கு மாற்றிக்கலாம். அப்போது இந்த 5x plus 7 அப்படியே கிட்டும். உங்கள் வகுத்தில் இருக்கிற எக்ஸ் மைனஸ் ஒன்று ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் இருக்கிறது பெருக்கல்ல மாறுமா? அப்போ என்னவா மாறும்? 3x plus 2 into x minus 1 வருமா? இப்போ 5x plus 7 அப்படியே இருக்கட்டும். 3x பாருங்கள், இந்த ரெண்டு டேர்ம் கூடி பெருக்கணும். இப்போ 3x into x என்ன வரும்? த்ரீ அப்படியே வந்துடும். X into x x square. அடுத்து ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், மூணு எக்ஸ் இன்ட்டு ஒன்று மூணு எக்ஸு. அடுத்து ரெண்டு இன்ட்டு எக்ஸு ரெண்டு எக்ஸு. ப்ளஸ்ஸாக இருக்கிறதுனால ப்ளஸ் அப்படியே போட்டுக்கலாம். ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. சரிங்களா? இப்போது 5x plus 7 equal 3x square அப்படியே வந்துடும். Minus 3x plus 2x. இப்போ ஆட் பண்ணும்போது என்ன வரும்? ப்ளஸ் ஆர் மைனஸ். இப்போ மைனஸ் ஒரு எக்ஸ்னு வரும். ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். பெரிய கணக்குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் போட்டிருக்கோம். இங்கே மைனஸ் இரண்டு. சரிங்களா? இப்போ இந்த டேர்மெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு போயிடலாமா? இந்த டேர்ம் பாருங்கள். இப்போ இந்த பக்கம் இந்த மதிப்பை, ஐ மீன் இந்த காரணியை இந்த பக்கம் கொண்டு வந்தாங்கன்னா நமக்கு மைனஸில் கிடைக்கும். அதை திரும்ப ஒரு டைம் நம்ம மைனஸில் பெருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம்? இந்த 5x plus 7 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு போயிட்டு அப்புறமா கடைசியாக மாற்றி எழுதிக்கலாமா? இப்போ என்ன வரும்? இல்லைங்க, இங்கே எதுவுமே இல்லை, ஜீரோ ஆயிரும். இங்கே 3x square minus x minus 2 அப்படியே கிட்டும். இந்த ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் அஞ்சு எக்ஸாக மாறுமா? ப்ளஸ் ஏழு இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ஏழாக மாறுமா? 0 equal 3x square அப்படியே வந்துடும். Minus x minus 5x, குறி ஒரே மாதிரி தான், கூட்டினா என்ன வரும்? மைனஸ் ஆறு எக்ஸு. சரிங்களா? மைனஸ் ரெண்டு மைனஸ் ஏழு குறி ஒரே மாதிரி தான், கூட்டும் போது மைனஸ் ஒன்பது. இதை எப்படி மாற்றி எழுதிக்கலாம். 3x square minus 6x minus 9 equal 0. சரிங்களா? இப்போது என் சமன்பாடை வந்து வர்க்கப்பூர்த்தி முறைப்படி நம்ம சால்வ் பண்ண போகிறோம். அப்போ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு இந்த முன்னாடி இருக்கிற மூணு ரிமூவ் பண்ணணும். அப்போது மூணால் இருபுறமும் வகுக்க. வகுக்கும்போது என்ன வரும்? மூணு எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை மூணு வரும். மைனஸ் ஆறு எக்ஸ் டிவைட் பை மூணு வரும். அடுத்து மைனஸ் ஒன்பது டிவைட் பை மூணு ஈக்குவல் ஜீரோ டிவைட் பை மூணு. சரிங்களா? பெருக்கல் இருக்கிற மூணு வகுத்தில் இருக்கிற மூணு கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி என்ன கிடைக்கும் நமக்கு? எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் கிடைக்கும். இங்கே ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு. அப்போது மைனஸ் ரெண்டு எக்ஸ் அப்படியே வந்துடும். இந்த மைனஸ் அப்படியே போட்டுக்கலாம். ஒரு மூணு மூணு, மூணு மூணு ஒன்பது. அப்போ மூணு ஈக்குவல் ஜீரோ டிவைட் பை மூணு. ஜீரோவில் பெருக்குங்களா வகுத்தில் ஜீரோ தான். அப்போ ஜீரோ. சரிங்களா?
இங்கே மைனஸ் 3 ஈக்குவல் அந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் 3 மாறுமா? இப்போ x square minus 2x equal plus 3. சரிங்களா? என்ன பண்ணுவோம்? இந்த எக்ஸோடைய மதிப்பை எடுத்து ரெண்டால் வகுத்து அதுக்கப்புறம் வர்க்கப்படுத்தி ஆட் பண்ணுவோம். பண்ணலாமா? இப்போது எனக்கு இது ரெண்டு எடுத்துக்கலாம். குறி எடுக்க வேண்டாம், நம்பரை மட்டும் எடுத்தால் போதும். ரெண்டை ரெண்டால் வகுக்கணும். வகுத்தா அப்போ ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு. அப்போ என்ன ஒரு மதிப்பு? 1. இப்போ 1 வர்க்கப்படுத்தி ரெண்டு பக்கம் கூட்டலாமா? இப்போ x square minus 2x plus 1 square. கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பு இங்கே எடுத்து எழுதினதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுத்து எழுதணும். அது எந்த நம்பராக வந்தாலுமே சரி. ஈக்குவல் 3 ப்ளஸ் 1 ஸ்கொயர். இப்போ கேன்சல் பண்ணியாச்சு. ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்தி ரெண்டு பக்கமும் ஆட் பண்ணிட்டோம். சரிங்களா? அடுத்த ஸ்டெப்பில் ரிமூவ் பண்ணி எழுதணும். ஸ்கொயரை உள்ளே கொண்டு பெருக்கும் போது 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான். இப்போ x square minus 2x plus 1 equal 3 plus 1 square பண்ணால் 1 தான் கிடைக்கும். அப்போ x square minus 2x plus 1 equal 3 plus 1 4. இந்த டேர்ம் எப்படி இருக்குது? A square minus 2ab plus b square method இருக்கா? ஏ ஸ்கொயர் 2 ஏவோட மதிப்பு என்ன? எக்ஸு, பினோட மதிப்பு 1. இங்கே 1 போட்டாலும் 1 தான், போடலனாலும் 1 தான். பி ஸ்கொயர் இப்போ 1, இங்கே ஆல்ரெடி 1 ஸ்கொயர் தான் இருந்துச்சு. நம்ம 1 ஸ்கொயர் தான் 1 மாற்றி எழுதியிருக்கோம். அப்போ இது a minus b whole square எழுதலாமா? இப்போது எழுதும் போது ஏவோட மதிப்பு என்ன? எக்ஸு மைனஸ் பின்னோட மதிப்பு என்ன? 1. ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் 4 அப்படியே வந்துடும். இந்த ஸ்கொயராக இருக்கிறது ஈக்குவல் எப்போ வரும்போது ரூட்டாக மாறுமா? இப்போ எக்ஸ் மைனஸ் 1 equal plus or minus root 4. சரிங்களா? இந்த மைனஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் ஒன்னாக மாறும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் 1 ப்ளஸ் ஆர் மைனஸ் இப்போ 4, 4க்கு ரூட் போட்டால் 2 இன்ட்டு 2ன்னு வருமா? இதுலேருந்து காமனாக ஒன்று வெளியே எடுத்தால் ரூட்லேருந்து எக்ஸ் ஈக்குவல் 1 ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 அப்படின்னு கிடைக்கும். இது மதிப்பு ப்ளஸில் 1 மைனஸில் 1 எடுத்து எழுதும் போது எக்ஸ் ஈக்குவல் 1 ப்ளஸ் 2 கமா எக்ஸ் ஈக்குவல் 1 மைனஸ் 2. சரிங்களா? ப்ளஸில் ஒரு மதிப்பு மைனஸில் ஒரு மதிப்பு எடுத்து எழுதியாச்சு. இப்போ 1 ரெண்டையும் கூட்டினா என்ன ஒரு மதிப்பு நமக்கு? 3. அதே போல் 1 மைனஸ் 2 கழிச்சா 1. பெரிய குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் 1. இதுதான் இதுக்கான தீர்வு. 3 கமா 1ன்ட்டு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.